بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹுவினால் அங்கீகரிக்கப்பட்ட இஸ்லாமிய மார்க்கம் சில கட்டளைகளையும் சில ஆர்வமூட்டும் செய்திகளையும் நம்முடைய வாழ்வில் கடைபிடிக்க வேண்டும் என்று கட்டளையிடுகிறது. குறிப்பாக சில மாதங்களில் குறித்த ஒரு நாளிலே சில கடமைகளை நிறைவேற்றுமாறும் நமக்கு Islam கட்டாயப்படுத்தி இருக்கிறது. அதன் தொடரிலே நாம் தற்போது இருந்து வரக்கூடிய முஹர்ரம் என்ற ஒரு மாதத்தில், அந்த மாதத்தில் குறிப்பிட்ட ஒரு நாளையில் சில காரியங்களை நிறைவேற்ற வேண்டும் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார்கள். எத்தனையோ மாதங்கள் நம்மை உருண்டு போயிருந்தாலும் அந்த 12 மாதங்களில் சில குறிப்பிட்ட மாதங்களுக்கு அல்லாஹு தாலாவும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சிறப்புகளை நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். இந்த முஹர்ரம் என்ற மாதத்தில் பல சிறப்புகளை திருமறை Quran இலேயும் நபிமொழிகளிலேயும் நாம் பார்க்க முடிகிறது. திருமறை Quran ஒரு இடத்தில் அல்லாஹு தாலா இந்த வானம் பூமியை படைத்த நாளிலிருந்து மாதங்களின் எண்ணிக்கை 12 என்று குறிப்பிட்டுவிட்டு, மின்ஹா அர்பாத்துன் ஹுருமுன், அதில் 4 மாதங்கள் புனிதமிக்கவை என்று அல்லாஹு தாலா சொல்லியிருக்கிறார். இந்த 4 மாதங்கள் மக்கள் அமைதியான முறையில் வாழ வேண்டும், மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும், பிரச்சனைகள் இல்லாமல் அவர்கள் வாழ வேண்டும் என்பதற்காக அந்த 4 மாதங்களிலேயும் போர் செய்யக்கூடாது என்று அல்லாஹு தாலா தடை செய்திருக்கிறார். அந்த 4 மாதங்களை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு விளக்கி இருக்கிறார்கள். துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம், ரஜப், இந்த 4 மாதங்கள். அதுல குறிப்பாக நாம் இப்போது இருக்கக்கூடிய இந்த முஹர்ரம் மாதமும் புனிதமிக்க ஒரு மாதமாக அல்லாஹு தாலா நமக்கு சொல்லியிருக்கிறார். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மணிகளில் நீங்கள் எடுத்து பார்த்தால் இந்த முஹர்ரம் மாதத்திற்கென்று தனியான சிறப்புகளையும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். சஹீஹ் முஸ்லிமில் நாம் பார்க்கிறோம், அஃலலு சியாமி பஅத ரமலான் ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம். ரமலான் மாதம் மிக சிறப்புமிக்க மாதம். அதற்கடுத்து அதை விடுத்து வரக்கூடிய 11 மாதங்களில் நீங்கள் நோன்பு வைத்து அதிக நன்மையை நீங்கள் பெற வேண்டுமானால் ரொம்ப ஏற்றமான மாதம் இந்த முஹர்ரம் மாதம் தான் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.
அதிலும் குறிப்பாக இந்த முஹர்ரம் மாதத்திற்கு ஒரு அடைமொழியையும் சேர்த்து சொல்லியிருக்கிறார்கள். ஷஹருல்லா, அல்லாஹ்வுடைய மாதம் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். எல்லாமே அல்லாஹ் வைத்தது இருந்தாலும் இந்த மாதத்திற்கு அல்லாஹ்வுடைய மாதம் என்று சொன்னதிலிருந்து இது கூடுதல் முக்கியத்துவம் பெற்ற மாதம் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். அப்ப ரமலான் மாதத்திற்கு அடுத்து நாம் வைக்கக்கூடிய நோன்புகளிலேயே மிக சிறந்த ஒரு நாள் என்று சொன்னால் இந்த முஹர்ரம் மாதம் தான். அதிலும் குறிப்பாக ஆஷுரா தினம் இருக்கிறதே, அந்த தினத்திற்கு என்றும் ஒரு தனிச்சிறப்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். சஹீஹ் முஸ்லிமில் நாம் எடுத்து பார்த்தால் அல்லாஹ்வின் தூதர் அவர்களிடத்தில் கேட்கப்படுகிறது, இந்த ஆஷுரா தினத்தை பற்றி, அதனுடைய சிறப்பை பற்றி, அதனால் கிடைக்கக்கூடிய நன்மையை பற்றி கேட்கும் போது யுகஃபிரு சனத்தல் மாலியா, கடந்த காலத்தினுடைய பாவங்களை இது அழித்துவிடும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இந்த முஹர்ரம் மாதத்திற்கு முந்தைய காலங்களில் நீங்கள் செய்திருக்கக்கூடிய தவறுகள், சிறிய பாவங்கள், இவைகளெல்லாம் இந்த ஆஷுரா தினத்தில் நீங்கள் வைக்கக்கூடிய நோன்பின் மூலமாக இல்லாமல் போய்விடும். இது அல்லாஹ் தஆலா நமக்கு தந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அருள்கொடை. அவன் ரஹ்மான் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. நம்மை எல்லாம் சொர்க்கத்திற்கு நுழைவிக்க வேண்டும் என்பதற்காக, மிக சிறந்த அந்த இன்பத்தை பெற வேண்டும் என்பதற்காக மனிதன் என்று எத்தனையோ தவறுகளை, எவ்வளவோ சிறிய பாவங்களை அடுக்கடுக்காக செய்து கொண்டே போகிறார். ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளில், அதிலும் குறிப்பா ஒரு நாளில் அவன் விழித்ததிலிருந்து இறக்கின்ற அவன் தூங்குகின்ற வரையிலையும் என்னென்ன காரியங்களை செய்திருக்கான், நல்லது எவ்வளவு கெட்டது எவ்வளவு என்று பட்டியல் போட்டீர்களானால் அது நீண்டு கொண்டே போகும். நாம் செய்த தவறுகள், நாம் செய்த பாவங்கள், சின்ன சின்னதை எவ்வளவோ நாம் செய்து கொண்டு போகிறோம். இவைகளெல்லாம் சேர்மையானால் சிறுதுளி பெருவெள்ளம் என்பதை போன்று பெரும் மூட்டைகளாக அந்த பாவங்கள் நமக்கு நிறைந்துவிடும். இதையெல்லாம் அல்லாஹ் என்ன செய்கிறான், இதை போன்ற ஒரு காரியங்களின் மூலமாக நமக்கு அழித்து விடுவதற்கு ஒரு வாய்ப்பை தருகிறார். அதனால் நபிகள் பெருமானார் அவர்கள் இந்த முஹர்ரம் மாதத்தில் வரக்கூடிய ஆஷுரா தினத்தில் நீங்கள் நோன்பு வைத்தீர்களே ஆனால் முந்தைய காலத்தினுடைய பாவங்கள், சிறு பாவங்கள் எல்லாமே அழிந்துவிடும். அல்லாஹ் அதற்கு ஒரு காரணமாக இதை அமைத்திருக்கிறான் என்று இதனுடைய சிறப்பை சொல்லியிருக்கிறார். இதுக்கு இன்னும் ஒரு கூடுதலான சிறப்பு சொல்ல வேண்டுமானால், Islam சொல்லக்கூடிய இந்த வழிமுறைகள், கட்டளைகளை எல்லாவற்றையும் எல்லாரும் பின்பற்றுவதில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி காலத்திலேயும் அதற்கு முரணாக நேர் மாற்றமாக செய்தவர்கள் தான் அதிகம். அந்த அடிப்படையில் நீங்கள் பார்த்தால் இந்த ஆஷுரா தினத்தை அன்றைய காலத்தில் இருந்த குறைஷிகளும் சரி, யூதர்களும் சரி, இதை மதிப்புமிக்க ஒரு நாளாக, நோன்பு நோக்கக்கூடிய நாளாகவே அவர்கள் வந்திருக்கிறார்கள். நீங்க குறைஷிகளும் என்ன செய்திருக்கிறார்கள், இந்த நாளில் நோன்பு வைத்திருக்கிறார் அறியாமை காலத்திலேயே.
சஹீஹுல் புகாரில் ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கிறது. கான யௌமு ஆசுரா தசுமுஹு குரைசுன் வ கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யசுமுஹு. அறியாமை காலத்திலே குறைஷிகள் இந்த நாளையில் ஆசுரா தினத்தில் நோன்பு நோற்று வந்தார்கள். ரசூலுல்லாஹ் இறை தூதராக வர்றதுக்கு முன்னதாகவே அந்த குறைஷிகள் எல்லாம் இந்த ஆசுரா தினத்தை முக்கிய தினமாக கருதி அதில் நோன்பு வைத்திருந்தாங்க. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் நோன்பு வச்சிருந்தாங்க. ஆனா அடுத்தவர்களுக்கு கட்டளையிட மதீனா நகரத்திற்கு பிறகு போன பிறகுதான் அவர்கள் இந்த ஆசுராவுடைய நாளில நோன்பு வைக்குமாறு கட்டளையிட்டு இருந்தாங்க. ஆனா அதற்கு முன்னதாகவே இந்த குறைஷிகள் எல்லாம் இது ஆசுரா வந்து ஒரு மிக முக்கியமான நாள் என்று அவர்களும் நோன்பு வைத்திருந்தாங்க. சஹீஹ் புகாரில் இன்னொரு ஒரு செய்தியை பார்க்கிறோம். துஸ்தரு ஃபீஹில் கஅபா, காபத்துல்லாவில் அப்போதுதான் என்ன துணி மாற்றப்படும், துணி போர்த்தப்படும். இப்போ நீங்க பாத்தீங்களா, காபத்துல்லாவில் ஒரு கருப்பு துணியை என்ன சுத்தி வைத்திருக்கிறாங்க. இது ஆரம்ப காலத்திலே இருந்திருக்கு. இந்த ஆசுரா தினத்துல கொண்டு போய் நல்ல புதிய துணிகளை போடக்கூடிய பழக்கமும் இருந்திருக்கிறது. அது ரொம்ப சிறப்புமிக்க ஒரு நாள் என்பதின் காரணத்தினால் குறைஷிகள் அந்த காரியத்தை செய்திருக்கிறார் என்ற செய்தியையும் புகாரியில் பார்க்கிறோம். அப்போ குறைஷிகளிடத்திலேயும் Islam உம் இந்த ஆசுரா தினத்தை வலியுறுத்துகிறது. அன்றைய காலத்தில் வாழ்ந்த அந்த குறைஷிகள் இருக்கிறார்களே, Islam த்தை ஏற்காத இணை வைப்பில் ஊறி போனவர்களும் கூட இதை மதித்து அவர்களும் நோன்பு வச்சிருக்கிறாங்க. அதற்கு அடுத்து யூதர்கள், அவர்கள் மதீனாவிலே இருந்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த நாளை எப்படி பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கும்போது சஹீஹுல் புகாரில் இடம்பெறுகிறது, தஅத்துஹு ஈதா, இந்த நாளை ஈதாக பெருநாளாக அவர்கள் கணித்து வந்தார்கள். இந்த ஆசுரா தினம் அவர்களுக்கு பெரும் பெருநாளாக இருந்தது. சஹீஹ் முஸ்லிமில் இடம்பெறுகிறது, இல்பிசூன நிசாஅஹும் ஹுலியஹும் வ ஷாரத்தஹும். அந்த யூதர்கள் தங்களுடைய பெண் மக்களுக்கு அந்த ஆசுரா தினத்திலே நகைகளையும் அழகிய ஆடைகளையும் அணிவித்து வந்தார்கள். அவனும் பெரிய நல்ல தினமாக பெருநாளாகவே இந்த ஆசுரா தினத்தை கொண்டாடி வந்தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா நகரத்துக்கு போனாங்க. அங்க மதீனா நகரத்துக்கு போன பிறகு இந்த ஒரு புதிய வழக்கத்தை பார்க்கிறாங்க. பெருநாளாக கொண்டாடிய, ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடிய அந்த யூதர்களை பார்த்து, நீங்க எதற்காக வேண்டி இவ்வளவு பெருநாள் மாதிரி இதை கொண்டாடுகிறீர்கள், எதற்காக வேண்டி ஆடைகள் புத்த ஆடைகள் அணிந்திருக்கிறீர்கள் என்று கேட்கும் போது அந்த யூதர்கள் சொன்னார்கள், எங்களுடைய நபி அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஃபிரௌனை எதிர்த்து போராடி அந்த ஃபிரௌனிடத்திலிருந்து அவர்கள் விடுதலை பெற்ற நாள், ஃபிரௌனுடைய கூட்டத்தினர்கள் அழிக்கப்பட்ட நாள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய கூட்டத்தினர்களும் காப்பாற்றப்பட்ட ஒரு நாள். எனவேதான் நாங்கள் அதை மூசா நபி அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக நோன்பு வைத்தார்கள், அதற்காக நாங்களும் நோன்பு வைக்கிறோம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொன்னாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மூசா என்ற பெயரிலே அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய சரியான கண்ணியத்தை கொடுக்காமல் இறைவன் அளவுக்கு உயர்த்தி சென்றிருக்கக்கூடிய நீங்கள் இதற்கு தகுதியில். அதை விட நான் ஆனா அஹக்கு பி மூசா மின்கும், உங்களை விட நான் அதற்கு தகுதி வாய்ந்தவன். அவர் செய்திருப்பார் என்றால் அல்லாஹ் தஆலா அந்த நாளை காப்பாற்றியிருப்பான் என்று சொன்னால் மூசாவுக்கு அதிக நெருக்கமானவன், மூசாவுடைய சரியான கொள்கையை பின்பற்றக்கூடிய நாங்கள் தான் இதற்கு தகுதியானவர்கள் என்று சொல்லி அப்போதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்று மற்றவர்களை நோன்பு நோக்குமாறு கட்டளையிட்டாங்க. ரமலான் நோன்பு கடமையாக்கப்படுகின்ற வரையிலேயும் இந்த நோன்பு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிப்பா வைங்கன்னு சொல்லி கொண்டிருந்தாங்க. இந்த ஆஷுராவுடைய தினத்தை நீங்கள் என்ன செய்ய வேண்டும், நோன்பு நோக்க வேண்டும் என்று சொன்னாங்க. மூசா நபி அன்று காப்பாற்றப்பட்ட நாள் என்பதின் காரணத்தினால்.
Tamil Nadu Thowheed ஜமாஅத்தின் ஆதரவற்றோர் இல்லம். இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளுக்கு அடுத்தபடியாக பெற்றோரை பேணுவது பற்றி Islam அதிகமாக வலியுறுத்துகிறது. பெற்றோரை பேணாதவர்கள் மறுமையில் வெற்றி பெற முடியாது என்று Islam அறிவுறுத்துகிறது. ஆயினும் Islam த்தின் இந்த கட்டளையை சில முஸ்லிம்கள் அலட்சியம் செய்து பெற்றோரை வீட்டை விட்டு விரட்டுகின்றனர். பெற்றோரை பிச்சைக்காரர்களாக மாற்றுகின்றனர். இந்த அவல நிலைக்கு பரிகாரம் காணும் வகையில் முதியோர் ஆதரவு இல்லத்தை தமிழ்நாடு Thowheed ஜமாஅத் நடத்துகிறது. தாயன்புடன் உணவு, உடை, மருத்துவம் உள்ளிட்ட 24 மணி நேரமும் செவிலியருடன் கூடிய பராமரிப்பு மற்றும் தனி ஆம்புலன்ஸ் வசதி இவை அனைத்தும் முற்றிலும் இலவசமாக செய்து தரப்படுகிறது. அனாதைகளை அரவணைப்பவரும் நானும் சொர்க்கத்தில் இணைந்திருப்போம் என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அமுத மொழியை ஏற்று அனாதைகளை அரவணைக்கும் இல்லமும் தமிழ்நாடு Thowheed ஜமாஅத் நடத்தி வருகிறது. இப்பணியை தொடர்ந்து செய்திட உங்கள் நன்கொடைகளையும் ஜகாத்தையும் தாராளமாக வாரி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களது நன்கொடைகளை டிடியாகவோ செக்காகவோ மணி ஆர்டராகவோ அனுப்பலாம். டிடி அனுப்புபவர்கள் தமிழ்நாடு Thowheed ஜமாத் வங்கி கணக்கு எண் 788274827, இந்தியன் வங்கி மண்ணடி கிளை என்ற பெயரில் எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி தமிழ்நாடு Thowheed ஜமாத் மாநில தலைமையகம், 30 அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை 1. போன் 044 2521 5226.
அப்ப நீங்கள் பார்த்தீர்களே ஆனா திருமறை Quran இன் மூலமாகவும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த முஹர்ரம் மாதத்திற்கும் ஆஷுரா தினத்துக்கு சிறப்பு வருகிறது. அன்றைய காலத்து குறைஷிகளும் அதை மதித்து மரியாதை செய்து வந்திருக்கிறாங்க. அவர்களும் நோன்பு நோட்டிருக்கிறாங்க, யூதர்களும் நோன்பு நோட்டிருக்காங்க. இப்படி இந்த ஆஷுரா தினத்துக்கு ஒட்டுமொத்த சமுதாயம் அங்கு அரபுலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு நாளாக இது கருதப்பட்டு இருக்கிறது.
அப்ப நாம் இந்த முஹர்ரமுடைய மாதத்தில் எப்படி நாம் நோன்பு நோற்பது, அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன வழிகாட்டி இருக்கிறார்கள்? ஆசுரா தினம் என்று சொன்னால் முஹர்ரமுடைய 10ஆம் நாள். நாம் 10ஆம் நாள் தான் நோன்பு நோக்க வேண்டுமா, அதற்கு முன்னால் பின்னால் நாம் நோன்பு நோக்கலாமா என்றால் அதிலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸ்களில் நமக்கு தெளிவான வழிகாட்டுதல் இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆசுரா தினத்தில் நோன்பு நோற்று வந்தாலும் அவர்கள் தங்களுடைய ஆசையை வெளிப்படுத்தினார்கள். எப்படி சொன்னான்னா, இதா கான அல் ஆமல் முக்பில் இன்ஷா அல்லாஹ் சும்னா அல் யௌமத் தாசிய, நாம் வரக்கூடிய காலங்களில் உயிரோடு இருப்போமானால் அல்லாஹ் நாடினால் 9ஆம் நாளும் நாம் என்ன செய்வோம், நோன்பு நோற்போம் அப்படின்னு சொன்ன செய்தி சஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 10 மட்டுமல்ல, 10ஆம் நாளா கேட்கிறாங்க அவங்கள்ட்ட, எப்படி நீங்க வச்சீங்கன்னு. இது மூசாவுக்கான வச்சாங்கன்னா நாங்களும் நோன்பு நோற்போம், நோன்பு வைக்க சொன்னாங்க. பொதுவாகவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைகள் நீங்க பார்த்தீர்களே ஆனா யூதர்களுக்கு மாற்றம் செஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா அவங்க Islam த்திற்கு எதிரானவர்களாக, ஓரிரை கொள்கைக்கு எதிரானவர்களாக மாற்றமா செஞ்சு வச்சிருக்கிறனால அவர்களுக்கு செய்யக்கூடிய பெரும்பான்மையான விஷயங்கள் மாற்றம் செஞ்சிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நாம் வரக்கூடிய காலத்தில் உயிரோடு இருந்தால் 9ஆம் நாளும் நோன்பு வைப்போம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த அடிப்படையில், இந்த ஹதீஸின் அடிப்படையில் நாம் ஆஷுரா தினத்துல 9 முஹர்ரம் 9ம் 10ஆம் நாளும் என்ன செய்ய வேண்டும், நாம் நோன்பு வைக்க வேண்டும். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறை. ஆனா சிலர் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால் 10ம் 11ம் வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு சில கருத்துகள் சொல்கிறார்கள். நம்முடைய காலண்டர்ல கூட தவறுதலாக ஒரு Hadhees கூட அகமதுடைய Hadhees வெளியிடப்பட்டு இருந்தது. நம்முடைய தினசரி காலண்டர்ல அந்த ஹதீஸை போட்டிருக்காங்க. அது ஆதாரபூர்வமான Hadhees அல்ல. என்ன Ahmed என்ற Hadhees நூலில் இடம்பெற்றிருக்கிறது, ஹாலிஃபு ஃபீஹி, ஆஷுரா தினத்தின் இந்த விஷயத்துல யூதர்களுக்கு ஹாலிஃபுல் யஹூத ஹாலிஃபு ஃபீஹில் யஹூத், இந்த ஆசுரா தினத்துல யூதர்களுக்கு நீங்கள் மாற்றமாக நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். எப்படி நீங்கள் மாற்றமா நடக்கணும்? சூமு கபுலஹு யௌமன் அவ் பஅதஹு, நீங்கள் அந்த ஆசுரா தினத்திற்கு முன்னதாகவோ அல்லது பின்னதாகவோ ஒரு நோன்பை நோற்றுக் கொள்ளுங்கள் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக Ahmed என்ற நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இல்ல ரசூல்லா முன்னதாகவும் வச்சுக்கலாம் பின்னதாகவும் வைத்ததாக ஒரு செய்தி இருக்கிறது. இது ஆதாரப்பூர்வமான செய்தியாக இருக்குமே ஆனால் நாமும் என்ன செய்யலாம், 9 10 10 11 வைத்துக் கொள்ளலாம். ஆனால் இது ஆதாரப்பூர்வமான செய்தி அல்ல. இதில் இப்னு அபி லைலா என்ற ஒரு அறிவிப்பாளர் இடம்பெற்றிருக்கிறார். இவரை பற்றி ஷோபா என்ற Hadhees கலை அறிஞர், Ahmad ibn Hanbal, Yahya ibn Ma'in, Yahya ibn Saeedul Qattan போன்றவர்கள் பலகீனமானவர்கள் என்று சொல்லியிருக்கிறார். குறிப்பாக ஷோபா அவர்கள் குறிப்பிடும் போது இவர் நினைவாற்றலில் மிக மோசமானவர், இவரை தவிர வேற யாரையும் நான் பார்த்ததே இல்லை, ரொம்ப நினைவாற்றல் குறைந்தவர், தப்பும் தவறுமா அறிவிக்கக்கூடியவர் அப்படின்ற கருத்தை அவர்கள் பதிவு செய்திருக்கிறாங்க. அதனால இது ஆதாரப்பூர்வமான செய்தி அல்ல. எனவே நீங்கள் 10 11 வைக்கக்கூடாது, 9, 10 என்ன செய்ய வேண்டும், வைக்க வேண்டும். இப்படி வைப்பதின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொன்னார்கள், முந்திய வருடத்தினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. அப்ப அதுக்கு ஒரு அற்புதமான ஒரு வழி நமக்கு அமைந்திருக்கிறது. எப்போதெல்லாம் நம்முடைய பாவங்களை கழுவிக்கொள்ள முடியுமோ, கரைத்துக் கொள்ள முடியுமோ, இல்லாமல் ஆக்க முடியுமோ அந்த காரியங்களை நாம் வரக்கூடிய சந்தர்ப்பங்கள்ல என்ன செய்யணும், பயன்படுத்திக்கணும். இது போனுச்சுன்னு சொன்னா அடுத்த ஒரு வருடம் கழிச்சு தான் அடுத்த ஆஷூரா நமக்கு என்ன செய்யும், வரும். அப்ப அந்த சந்தர்ப்பத்தில் நம்ம உயிரோடு இருக்கிறோமோ இல்லையா என்பது நமக்கு தெரியாது. இருக்கும் போதே எவ்வளவு நன்மைகளை நாம் செய்ய முடியுமோ அதற்குரிய காரியங்கள்ல நம்ம அதிகமா ஈடுபட்டுக் கொள்ளணும். இந்த சமுதாயத்தில் இந்த ஆஷுரா தினத்தை எப்படி கொண்டாடுகிறார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்கணும். ஆஷுரா தினம்ங்கிறது அன்றைய காலத்தில் மகிழ்ச்சியாக கொண்டாடப்பட்டது, இன்றைய காலத்திலேயும் கொண்டாடப்படுகிறது. அத முஹர்ரம் பண்டிகை அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் கூட விடுமுறை கொடுக்கிறான். அப்ப இந்த முஹர்ரம் மாதம், இந்த முஹர்ரம் பண்டிகைன்னு சொல்றாங்களே, இஸ்லாமிய சமுதாயம் எப்படி அதை பின்பற்றுகிறது என்று சொன்னால், Islam த்திற்கு முற்றிலும் ஒவ்வாத, Islam அங்கீகரிக்காத காரியத்தை முழுக்க முழுக்க அதுல என்ன செய்கிறார்கள், பின்பற்றுகிறார்கள். அதுல இந்த நோன்பு கூட வைக்கிறாங்க சில பகுதியில். அதுக்கு என்ன நோன்புன்னா அசனார் உசைனார் நோன்பு அப்படிங்கிறான். அல்லாவுக்கு செய்ய வேண்டிய, அல்லாவுக்காக வேண்டி நாம் நியத்து வைத்து இறைவனுக்காக பிடிக்க வேண்டிய இந்த நோன்பு என்ன அசனார் ஹுசைனாருடைய நோன்பு அப்படின்னு சொல்லி வைக்கக்கூடிய பழக்கங்கள் சில கிராமங்கள்ல இருக்கு. ஏன்னா அப்பதான் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் கர்பலாவிலே கொல்லப்பட்ட நாள், அதனால அவங்களுக்காக வேண்டி நோன்பு வைக்கிறோம் என்ற பகுதி இருக்குது. இது முற்றிலும் தவறானது, முற்றிலும் இணை வைக்கக்கூடிய காரணம். அவங்களுக்காக நோன்பு வைக்கவே கூடாது. இது அறியாமையின் காரணத்தினால் சில பகுதிகளில் இப்படி சொல்லிக் கொள்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடாது. அல்லாவுக்காக தான் நம்ம நோன்பு வைக்கணும், வேற யாருக்காகவும் நோன்பு வைக்கக்கூடாது. அதற்கடுத்து இந்த கர்பலா நடந்த ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் கொல்லப்பட்ட நாள் என்பதன் காரணத்தினால் இதை ஒரு துக்க நாளாகவே என்ன செய்ய அனுசரிக்கிறாங்க. பாத்தீங்கன்னா முஹர்ரம் 1லிருந்து 10 வரையிலையும் என்ன செய்யக்கூடாது, கணவன் மனைவி உறவு கொள்ளக்கூடாது, மீன் சாப்பிடக்கூடாது. மாற்று மதத்தில் எப்படி இந்த மாதிரி இருக்குதோ அதே மாதிரி ஒரு பழக்க வழக்கங்கள் இஸ்லாமிய சமுதாயத்தில் முஹர்ரம் 1ல இருந்து 10 வரை அது ஒரு துக்க நாள். அந்த நாளையில் நாம் என்ன செய்யக்கூடாது, எதுவுமே சாப்பிடக்கூடாது. கொஞ்சம் சிந்தித்து பார்க்கணும். இஸ்லாமிய ஆண்டினுடைய துவக்கம் முதல் மாதம் முஹர்ரம், அதுல முதல் நாளே பீடைன்னு ஆரம்பிக்குது. வெளியில பார்த்தா சிரிக்க மாட்டாங்களா? முஹர்ரம் மாதம் முதல் மாதம் நம்ம சொல்றோம், அதுல முதல் 1வது நாள்ல இருந்து 10ஆம் நாள் வரை துக்கமான நாள், பீடை பிடிச்ச நாள், நல்ல நாள் இல்ல. Islam த்தில் அப்படி இருக்கிறதா? நல்ல நாள் கெட்ட நாள் என்று இருக்கிறதா? இந்த காலத்தை இயக்கக்கூடியவன் அல்லாஹ். இது கெட்ட நாள் நல்ல நாள் என்று சொல்வதின் மூலமாக என்னை நோவினைப்படுத்துகிறான் என்று அல்லாஹ் கூறுவதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எல்லாமே நல்ல நாள் தான், இதுல கெட்ட நாள் என்பது Islam த்தில் கிடையவே கிடையாது. ஆனால் கெட்ட நாள் என்று சொல்லிக்கொண்டு என்ன செய்கிறார், இந்த மாதிரி துக்க நாளாக அனுசரித்து அதுல வந்து இதெல்லாம் செய்யக்கூடாது. திருமணம் நீங்க பாருங்க, முஹர்ரம் 1ல இருந்து 10 வரை எங்கேயாவது திருமணம் நடக்கான்னு பாருங்க. இஸ்லாமிய பகுதியில கல்யாண மண்டபம் வந்தா ரொம்ப ஃப்ரீயாவே இருக்கும். இது வந்து பீடை மாதமாக என்ன செய்கிறார்கள் அப்படி நினைக்கிறார்கள். Islam த்திற்கு இதற்கு எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது என்பதை நீங்க நினைக்கணும். அதற்கடுத்து அடித்துக் கொள்கிறதை பார்க்கலாம். சென்னை போன்ற பகுதிகளில், அது சில ஷியாக்கள் நிறைந்த பகுதிகளில் அடித்து இரத்த காயங்களை ஏற்படுத்தி தீ மிதிப்பது, இப்படி தங்களுடைய துக்கங்களை வெளிப்படுத்தக்கூடியவர்களையும் பார்க்கிறோம். இது எவ்வளவு அறிவற்ற செயல் என்பதற்கு பெரிய ஹதீசுகளை எல்லாம் நீங்கள் எடுத்து ஆய்வு செய்து முடிவு செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. சாதாரணமாக சிந்தித்தாலே உங்களுக்கு இது எவ்வளவு தவறு என்பதை வழங்கலாம். எதற்காக நீ அடிச்சுக்கிற, எதற்காக வேண்டி உன்னுடைய உடலில் பிளேடுகளால காயத்தை ஏற்படுத்துகிற அப்படின்னு கேட்டா, ஹுசைன் கொல்லப்பட்டு விட்டார்கள். உலகத்துல உலகம் தோன்றிய வரலாறிலேயே ஹுசைன் அலியால் மட்டும்தான் கொல்லப்பட்டிருக்காங்களா? வேற யாருமே கொல்லப்படலையா? எத்தனை இறை தூதர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க பனி இஸ்ராயல்ல? காலையில ஒரு இறை தூதர் இருப்பார், சாயந்தரம் அவர் இருக்க மாட்டார். அப்படியெல்லாம் கொலை செய்திருக்கிறார்கள். நபியின பிகைரி ஹக், அநியாயமாக இறை தூதர்களை நீங்கள் கொண்டீர்கள் என்று திருமறை Quran சொல்கிறது. எந்த இறை தூதருக்காக நீ மார்பு அடிச்சிருக்கீங்க? ஹுசைன் அலி அல்லாஹ் அவர்களை விட 1000 மடங்கு உயர்ந்தவர்கள் இறை தூதர்கள் இல்லையா? அவர்கள் கொல்லப்பட்டதாக திருமறை Quran சொல்லுகிறதே. அப்ப அதுக்கெல்லாம் அடித்துக் கொள்கிறோமா? அதுக்காக வேண்டி கீறி கொள்கிறோமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்தாங்களா? அவங்க இறக்கலையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை விட்டு போனார்களே அன்று, அது ஒரு துக்க நாள் இல்லையா? கவலைக்குரிய நாள் இல்லையா? சஹாபாக்கள் அடித்துக் கொண்டார்களா? கிழித்துக் கொண்டார்களா? ரத்தத்தை வெளியே வர செய்தார்களா? தீ மிதித்தார்களா? அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இறந்த போது அதற்கு பிறகு யாருமே செய்யல. சரி, இவங்க இயற்கை மரணம் நீங்க சொல்லலாம். கொல்லப்பட்டவர்கள் இல்லையா? ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் உஹது போர்க்களத்தில் கொல்லப்படவில்லையா? எப்படி கொல்லப்பட்டார்கள்? முகம் தெரியல, கை தெரியல, எல்லாத்தையுமே பயங்கரமாக கோரகப்படுத்தப்பட்டு ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் கொல்லப்பட்டாங்களே, அதுக்கு அவனு மார்பிள் அடிச்சுக்கிட்டாங்களா?
இப்போது விற்பனையில் Islam கூறும் பொருளியல். சகோதரர் PJ அவர்கள் உரையாற்றிய பொருளாதாரம் சம்பந்தமான 27 மணி நேர தொடர் சொற்பொழிவு. என்ன வியாபாரம் செய்யலாம், பங்குச் சந்தையில் ஈடுபடலாமா, இன்சூரன்ஸ் செய்யலாமா, MLM வியாபாரத்தில் ஈடுபடலாமா, குத்தகை, பங்கு வணிகம் மற்றும் வியாபாரம் தொடர்பான அனைத்து சந்தேகங்களுக்கும் Quran Hadhees அடிப்படையில் தெளிவான விளக்கங்கள் 3 டிவிடிகளாக விலை ரூபாய் 75 மட்டுமே.
கிடைக்கும் இடம் TNTJ video vision, number 30, Aranmanaikkaran தெரு, மண்ணடி, சென்னை 1. TNTJ video vision. TNTJவின் மார்க்க விளக்க குறுந்தகடுகள் PJ Shamsulluha, MI Sulaiman, MS Sulaiman, Altafi மற்றும் மார்க்க அறிஞர்களின் உரைகள் அடங்கிய சீடிகள் வெறும் ரூபாய் 20 மட்டுமே. கடந்த ரமலானில் சகோதரர் PJ அவர்கள் ஆற்றிய Islam கூறும் பொருளியல் தொடர் சொற்பொழிவு கிட்டத்தட்ட 27 மணி நேர நிகழ்ச்சி 3 டிவிடிகளில்
விலை ரூபாய் 75 மட்டுமே.
மொத்த விற்பனையாளர்களுக்கு கழிவுகள் உண்டு. கிடைக்கும் இடம் TNTJ video vision, number 30, Aranmanaikkaran தெரு, மண்ணடி, சென்னை 1.
ரத்தத்தை வந்து கீறி கொண்டார்களா? இதற்கு யாருமே செய்யல. எத்தனை நபி தோழர்கள் போர்க்களங்களை பத்ர் போர்க்களத்தில் கொல்லப்பட்டார்கள், உஹது போர்க்களத்தில் கொல்லப்பட்டார்கள், எத்தனை போர்க்களங்களில் அல்லாஹ்வின் தூதருடைய அன்பு தோழர்கள் கொல்லப்பட்டாங்களே, அதற்காக வேண்டி யாரா மார்பிள் அடிச்சுக்கிட்டாங்களா? கோனார்களை ஒரு கூட்டத்தினர்கள், ஒரு ரால் தக்வான் என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டத்தினர்கள் அல்லாஹ்வின் தூதர் அவர்களிடத்தில் வந்து, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, எங்களுக்கு இபாஸ்லனா ரிஜாலன் யுஅல்லிமூனா அல் Quran வ சுன்னா, எங்களுக்கு Quran ஐயும் சுன்னாவையும் நபி வழியையும் கற்றுத்தரக்கூடிய சில ஆட்களை அனுப்புங்கள் என்று கேட்டு சுமார் 70க்கு மேற்பட்ட மதினாவிலே காரிகள் என்று சொல்லப்படக்கூடிய நல்ல அழகா Quran ஐ ஓதத் தெரிந்த, மார்க்க சட்டம் தெரிந்த 70 நபர்களை அனுப்பி ஏமாற்றி இப்படி பொய்யை சொல்லி கூட்டிக் கொண்டு போய் வேறு மௌனா என்று சொல்லக்கூடிய இடத்திலே கொலை செய்தார்களே. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அதை பார்த்து யாருக்கும் துக்கப்படாத அளவிற்கு வேதனைப்பட்டார்களே, அதுக்காக நீங்க அடிச்சுக்கிட்டீங்களா? மார்க்கத்திற்காக வேண்டி 70 பேர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார், எத்தனை பேர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், அதுக்கெல்லாம் ஒண்ணுமே செய்யல. இப்ப இது யாருடையது? ஷியாக்கள் என்று சொல்லக்கூடிய மோசமான கொள்கை உள்ளக்கூடியவர்கள், அலி ரலியல்லாஹு அவர்களை மிகைப்படுத்தி கடவுள் நிலைக்கு உயர்த்தக்கூடிய ஷியாக்களுடைய கொள்கையை இன்றைய இஸ்லாமியர்களும் சுன்னத்துல் ஜமாத் என்று சொல்லக்கூடியவர்களும் பின்பற்றி அலைந்து கொண்டிருக்கிறார். இது நீங்க சாதாரணமாக சிந்தித்து பார்த்தாலே தெரியும், இது வந்து Islam த்திற்கு அங்கீகாரமே கிடையாது. அப்படியே ஒரு துக்கம் என்று இருந்தாலும் கூட எத்தனை நாட்களுக்கு வருட வருடம் தொடர்ந்து தொடர்ந்து செய்து கொண்டு வந்து இருக்கிறதா? உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வரலாறு எடுத்து பாருங்கள். சஹீஹ் புகாரியில் அவருடைய அன்பு தந்தை அபு சுஃபியான் ரலியல்லாஹு அவர்கள் இறந்ததாக ஒரு செய்தி அவங்களுக்கு கிடைக்குது. அப்ப 3 நாட்கள் கழித்ததற்கு பிறகு நறுமணத்தை அவங்களுடைய உடம்புல பூசிக்கொள்கிறார்கள். பூசிக்கொள்ளி விட்டு சொல்லுகிறார்கள், இன்னி குந்து அன்ஹாதா லகனியதன், எனக்கு இது தேவையே கிடையாது, இது நான் பூசணும்னு அவசியமே இல்லை. ஏன் நான் உங்களுக்கு பூசி காட்டுகிறேன்டா, அல்லாஹ்வின் தூதர் அவர்களிடத்தில் ஒரு செய்தியை நான் கேட்டிருக்கிறேன். லா யஹில்லு லிம்ராத்தின் துமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் அன் துஹித்த அலா மையித்தின் ஃபௌக ஸலாஸ். அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பிய பெண்மணி யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் ஒருவர் இறந்ததற்காக வேண்டி 3 நாட்களுக்கு மேல் துக்கமாக இருக்கக்கூடாது அப்படின்னு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் எங்களுக்கு சொல்லி இருக்கிறார்கள். அதனால் தான் எனக்கு 3 நாள் என்னுடைய தந்தை இறந்த செய்தி முடிந்து விட்டது, நான் சாதாரண நிலைக்கு வந்து விட்டேன் என்பதை காட்டுவதற்கு தான் இந்த நறுமணத்தை பூசிக்கொள்கிறேன் என்ற செய்தியை புகாரியில் பார்க்கவில்லையா? 3 நாள் தான் உங்க சொந்த தந்தை இறந்திருந்தாலும் சரி, உங்க சொந்த பிள்ளை இறந்திருந்தாலும் 3 நாட்களுக்கு மேல துக்கமாக இருக்கக்கூடாது. கணவன் இறந்தால் மட்டும்தான் 4 மாதம் 10 நாட்கள் அலங்காரம், அதாவது திருமண ஆசையை ஊட்டக்கூடிய அலங்காரத்தை தவிர்க்க சொல்கிறது Islam. இப்ப 3 நாட்களுக்கு மேல துக்கமே இருக்கக்கூடாதுன்னா எத்தனை ஆண்டுகளாக இதை செய்து வருகிறார்கள், கொஞ்சம் நீங்கள் சிந்தித்து பாருங்கள்.
அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இவங்க செய்யற காரியத்தை ரொம்ப தெளிவாக நேரடியாகவே நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. லைஸ மின்னா மன் லரபல் ஹுதூத் வ ஷக்கல் ஜுயூப் வ தஆ பிதவல் ஜாஹிலியா. சஹீஹ் புகாரில் இடம் வருகிறது, என்னை சார்ந்தவர்கள் இல்லை, இவங்க Islam த்து கிடையாது. யார்? துன்ப நேரங்களில் கன்னத்தில் அடித்துக் கொள்பவன், சட்டையை கிழித்துக் கொள்பவன், அறியாமை காலத்து வார்த்தைகளை பேசுபவன், இவன் என்னை சார்ந்தவனே கிடையாது. துன்பம் வந்தால் நீ பொறுமையா இருக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய விதியை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவனுக்காக வேண்டி நீ பிரார்த்தனை செய்ய வேண்டும். இதுதான் மூமினுக்கு அடையாளமே தவிர, துன்பம் வந்ததுக்காக நான் சட்டையை கிழிச்சுக்கிருவேன், கன்னத்தில் அடித்துக் கொள்வேன், அறியாமை காலத்தில் மோசமான வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தி வந்தா நீ என்னை சார்ந்தவனே கிடையாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக எச்சரிக்கிறாங்க. சஹீஹ் முஸ்லிம் இன்னொரு செய்தி இடம்பெற்றிருக்கிறது, பரிய மின சாலிகத்தி வல் ஹாலிகத்தி வ ஷாக்கா. அறியாமை காலத்தில் இந்த துன்பங்கள் வருகின்ற நேரத்தில் ஒப்பாறு வைத்து அழுபவன், மொட்டை அடித்துக் கொள்பவன், சட்டையை கிழித்துக் கொள்பவன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்களை விட்டும் நீங்கிக் கொண்டார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். நீ துன்பம் வறுமையானா மொட்டை அடிக்க கூடாது, அது மாற்று மத கலாச்சாரத்தை நீங்கள் பார்க்கலாம். யாரா இறந்துட்டா மொட்டை அடித்துக் கொள்வது, அதே போல் சட்டையை கிழித்துக் கொள்வது, ஒப்பாரி வைத்து அழுவது, ஒப்பாரி வச்சு அழுகுறதுக்கு தனி கூட்டத்தையே சிலர்கள் ஏற்பாடு செஞ்சு வச்சிருக்காங்க. இதெல்லாம் Islam த்துக்கு உள்ளதல்ல. நபிகள் பெருமானார் இந்த காரியத்தை விட்டு விலகி கொண்டார்கள். இப்படிப்பட்டவர் எனக்கு சம்பந்தம் இல்லை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். இவ்வளவு தெளிவான விஷயங்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடியாக இந்த காரியத்துக்கு தடை செய்து இருந்தும் கூட இது ஒரு நல்ல காரியத்தை போன்று இஸ்லாமிய சமுதாயம் என்ன செய்கிறார்கள், செய்து கொண்டிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, பஞ்சாண்டு தூக்கிட்டு அலையுமா இந்த முஹர்ரம் மாதத்துல 5 கை மாதிரி ஒண்ணு செய்து கொண்டு சில பகுதிகளில் நீங்க பாத்தீங்கன்னா தூக்கிட்டு ஊர்வலமா போறது, அந்த நேரத்தில் கொலக்கட்டை வச்சு எல்லாத்தையும் கொடுக்கிறது, ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு விதமா. இந்த 5, இந்த பஞ்சாண்டு சொல்லுகிற பாஞ்சுன்னு 5 தானே, இந்த பஞ்சாண்டு சொல்லுகிறார்களே, இதனுடைய பின்னணி என்ன தெரியுமா? இது 5 தெய்வ கொள்கை உடையது. இதுக்கு மௌலூதிலேயே இதுக்கு ஆதாரம் இருக்கு. லீ ஹம்சத்துன் உத்ஃபு பிஹா ஹர்ரல் வபாயில் ஹாத்திமா அல் முஸ்தபா வல் முர்தலா வபுனாஹுமா வல் ஃபாத்திமா. அவன் சொல்லுகிறா, எனக்கு 5 தெய்வங்கள், 5 பேர் இருக்கிறாங்க, அவர்களை வைத்துக் கொண்டு இறுதி நேரத்தில் அந்த பயங்கரமான சூடு, அதாவது நரகத்தின் வெப்பத்தில் இருந்து வெப்பத்தை நான் அணைத்துக் கொள்வேன், நரகத்திலிருந்து நான் பாதுகாத்துக்கிருவேன். யார்? 5 பேரின் மூலமாக. யார்? ஒன்னு அல் முஸ்தபா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல் முர்த்தலா அலி ரலியல்லாஹு அவர்கள், வபுனாஹுமா அவர்கள் இருவருடைய மகன் ஹசன் ஹுசைன், அல் ஃபாத்திமா. இந்த 5 பேரு நரகத்தை விட்டும் காப்பாற்றுவார்கள் என்ற அந்த கொள்கைக்கு காட்டுவதற்காக தான் பஞ்சான் சொல்லி தூக்கிட்டு அலைஞ்சிட்டு இருக்கிறான். இது பயங்கரமான சிறுக்கு இல்லையா? இது பயங்கரமான குஃப்ர் இல்லையா? அல்லாவையெல்லாம் விட்டுட்டு இந்த 5 பேர்ல ஒருத்தன் அல்லாவா சேர்த்துட்டாலும் பரவாயில்லை. யூத கிறிஸ்தவர்கள் சாலிசு சலாசான் தான் சொன்னான். கிறிஸ்தவர்களை சொல்ல 3 தெய்வங்களில் இவரும் ஒரு தெய்வம் தான் சொன்னானே தவிர, இவன் அதுக்கு மேல போய் இந்த 5 பேரே தான் எனக்கு போதும் அப்படின்னு 5 தெய்வ கொள்கைகளை வைத்துக் கொண்டு பஞ்சானு சொல்லி சுத்திக்கிட்டு அலைகிறான்.
இது Islam த்திற்கு எதிரான எவ்வளவு மோசமானது. இதுக்கு வெளியில் நின்று காணிக்கை கொடுப்பது, அதை வாங்குவது என்ற பழக்கங்கள் இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கிறது. இது முற்றிலும் Islam த்துக்கு எதிரான காரியம் என்பதை நீங்கள் விளங்கிக் கொண்டு நபிகள் பெருமானார் இதுல என்ன காட்டியிருக்கிறாங்க, முஹர்ரம் மாதத்துல 9, 10 நோன்பு வைக்க சொல்லி இருக்கிறாங்க. அந்த நோன்பை, அந்த சுன்னத்தான வழிமுறையை நாம் பின்பற்றி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறையை பேணியவர்களாவோமாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
திருக்குரான் தமிழாக்கம் பி Jainul Abdeen. அனைவருக்கும் புரியும் எளிய நடை,
தேவைப்படும் வசனங்களுக்கு தெளிவான விளக்கங்கள்,
கலை சொற்களின் விளக்கங்கள்.
திருக்குரான் எவ்வாறு அருளப்பட்டது, எவ்வாறு தொகுக்கப்பட்டது என்பது குறித்து முழுமையான விளக்கம்,
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் முதல் இன்று வரை Quran பாதுகாக்கப்பட்ட வரலாறு,
திருக்குரான் இறைவனின் வார்த்தைகள் என்பதற்கான அடுக்கடுக்கான ஆதாரங்கள்,
முந்தைய பதிப்புகளை விட மெருகூட்டப்பட்ட செய்திகள், கூடுதலான பக்கங்கள்.
அழகிய வடிவமைப்பு, உயர்தரமான பைண்டிங், விலை ரூபாய் 300 மட்டுமே. வெளியீடு
மூன் பப்ளிகேஷன் நம்பர் 83/3, முதல் மாடி, மூர்தெரு, மண்ணடி, சென்னை 1.
போன் 65690810.
الله أكبر، الله أكبر.